Chennai ஈ.சி.ஆர் சாலையில் பெண்கள் சென்ற காரை துரத்தி சென்ற இளைஞர்கள். சென்னை ஈசிஆரில் பெண்கள் சென்ற காரை ஆண்கள் சிலர் துரத்தி சென்றிருக்கிறார்கள். பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்படுகிறதா என இபிஎஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமையை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்படுகிறதா என இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாஸ்கர் பாண்டியன் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கர் பாண்டியன், ஈ.சி.ஆர் சாலையில பெண்கள் போகும் காரை துரத்தி ஆண்களுடைய கார் சென்றிருக்கிறது. என்ன நடந்தது, முழு விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, சென்னை ஈ.சி.ஆர் சாலையில் காரில் சென்ற பெண்களை சிலர் திமுக கொடி கட்டிய அந்த காரில் வந்து சாலையின் நடுவிலேயே மறித்து அப்பெண்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் சினிமா காட்சிகளை காட்டிலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடந்த சம்பவமானது நெஞ்சை பதைக்க வைப்பதாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஈ.சி.ஆர் சாலையில் நடந்த இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக அவர் தன்னுடைய கண்டனங்களை பதிவிட்டிருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் தெரிவித்திருப்பதாவது, அந்த துரத்தக்கூடிய ஆண்களிடமிருந்து தப்பி வந்து பெண்களை வீடு வரை அவர்கள் துரத்தி வந்ததாகவும், வீட்டில் இருந்த உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் கூடியதால் அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு சென்றதாகவும், மேலும் இந்த சம்பவம் குறித்து இரவு நேரத்தில், அதாவது புகார் அளிக்க சென்ற போது இரவு நேரத்தில் உங்களை யார் வெளியே போக சொன்னது என்று காவல்துறையினர் கேட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கூறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்பட்டிருக்கிறதா எனவும் அவர் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். மேலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை மேற்கொள்ள திமுக கொடி உள்ளிட்ட ஆளுங்கட்சி அடையாளம் என்பது லைசன்ஸா எனவும், குற்றம் செய்பவர்கள் திமுகவினர் என்றால் காவல்துறை ஆவல் வேகத்தில் தான் காலம் தாழ்ந்து செயல்படுமா எனவும் அவர் கடும் கண்டனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். யார் அந்த சார் என்ற நீதிக்கான கேள்விக்கு எரிச்சல் அடைந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த சார்கள் பற்றி என்ன சொல்ல போகிறார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மாநிலத்தினுடைய பிரதான சாலையான ECRஇல் பெண்களை இப்படி கொடூரமாக வழிமறித்து தைரியமாக தாக்க முயலும் அளவிற்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை அடியோடு கெடுத்துள்ள இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனங்கள் எனவும் தன்னுடைய அந்த எக்ஸ் பக்கத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் நேர்மையாக FIR பதிந்து பாதிக்கப்பட்டோர் விவரம் லீக் ஆகாமல் அதை உறுதி செய்வதோடு அரசியல் தலையீடு இல்லாமல் இக்குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் தமிழ்நாடு அரசிற்கு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அந்த பதிவிலேயே வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் யார் அந்த சார்கள் என்ற ஹேஷ்டேக்கோடு அதிமுகவினரும் இந்த கண்டனங்களை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
நன்றி பாஸ்கர் பாண்டியன்.